மக்களிடையே நல்ல வார்த்தையையே பேசுங்கள். இது புனித அல் குர்ஆனில் சூரா பக்கராவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
என்ன புண்ட குரான், என்ன புண்ட குரான்? Shut up.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, புனித அல் குர்ஆன் எங்க சொல்லு?
என்ன புண்ட குரான்? Shut up, shut your mouth.
ஐயோ அடே, அது புனித அல் குர்ஆன்டா. சைக்கோத்தனமா பேசுறானே. தமிழாக்கள் கொஞ்சம் பாருங்க, ஏன் இவன் இப்படி சைக்கோ மாதிரி உளறான்?
என்ன புண்ட குரான், என்ன புண்ட குரான்? Shut up, shut your mouth.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி?
அடே சைக்கோ, அது அப்படி இல்லடா, புனித அல் குர்ஆன் சொல்லு, மறுபடியும் சொல்லு பார்க்க.
Shut up, shut your mouth. புண்டைகளை எங்களை தமிழாக்கள் வந்து விசர் புண்டை என்ன கொண்டு இருக்கீங்களா புண்டை?
உனக்கென்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
ஐயையோ தமிழாக்கள், இந்த விசர் பிடிச்ச பைத்தியக்காரனை சைக்கோவை இப்படியே விட்டேங்கண்டா. இவன் நம்மட புனித குர்ஆனை இப்படியே தூசணத்தால் பேசி ஏசி உங்கள் மீது நாங்கள் வச்சிருக்கின்ற மரியாதையும் எங்கள் மீது நீங்கள் வச்சிருக்கின்ற மரியாதையும் நட்புறவையும் கொச்சப்படுத்தி விடுவார்கள். எனவே இந்த விஷர் பிடிச்ச கிறுக்கன்களை, சைக்கோக்களை தமிழாக்களாகிய நீங்களே கண்டியுங்கள். ஏனென்றா ஒரு முஸ்லீம் ஒருபோதும் தன்னுடைய நாவால இன்னொருவரை கேவலமாக கதைக்க மாட்டான். ஏனென்றால் படைத்த இறைவன் புனித குர்ஆனிலேயே என் அடியார்கள் அவர்கள் மிகவும் சிறந்த நல்ல வார்த்தைகளையே பேசச் சொல்லுங்கள் என்று புனித குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிறது. அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். அப்போது ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன், ஒரு மோமினாக இருக்கக்கூடியவன் ஒருபோதும் இப்படியான கேவலங்கெட்ட சக்கிலியனுக்கு எதிராக அவனைப் போல மாறி செயல்பட மாட்டான். எங்களுடைய சமூகத்திலும் இருக்கிறானோ, இல்லைன்னு சொல்லல. தொட்டது பிடிச்சது சின்ன விஷயத்துக்கெல்லாம் அடுத்தவனுடைய தாயை, அடுத்தவனுடைய பொண்டாட்டிய, பிள்ளைகளை இழுத்து தூசணத்தால் ஏசக்கூடிய கேவலம் கெட்டவனோள். இவனெல்லாம் தன்னை முஸ்லீம்னு கூட சொல்லி கொண்டிருக்கிறான், பெரிய நன்மை செய்யக்கூடியவர்கள்னு சொல்லி கொண்டிருக்கிறான். அவன் செய்யக்கூடிய அனைத்து நன்மைகளையும் ஒருவனுடைய தாயை தந்தையை பற்றி, பிள்ளைகளை, மனைவியை பற்றி கேவலமாக கதைக்கிறானோ அவர்கள் மன்னிக்காதவரை அந்த நன்மைகளை அவர்களது காலடிக்கே கொண்டு சேர்க்கிறான்.
குர்ஆன் மட்டுமல்ல, சமஸ்கிருதத்திலையும் ஆழமாக இந்த மரியாதையான வார்த்தையோடு பேசச் சொல்லி வலியுறுத்துகிறது அல்லவா? பைபிளும் போதிக்கின்றது, எல்லோரையும் மரியாதை செய்யுங்கள் என்று அழகாக சொல்கின்றது. மென்மையான பதில் கோபத்தை அடக்குகிறதாம், கடுமையான வார்த்தைகள் கோபத்தை எழுப்புகிறதாம். இந்த சக்கிலியனுடைய சைக்கோவுடைய பைத்தியக்காரனுடைய வார்த்தை எங்களுடைய உள்ளத்தை நொறுக்குகிறது, கோபத்தை எழுப்புகிறது. என்றாலும் எங்களுடைய புனித குர்ஆன், இவன் சொல்வது போல் அல்ல, புனித குர்ஆன் எங்களை கட்டுப்படுத்துகிறது, எங்களை மட்டுப்படுத்துகிறது, எங்கள் வார்த்தைகளை தூய்மையாக வைத்துக்கொள்ள சொல்கின்றது. எனவே நாங்கள் பொறுக்கின்றோம். தமிழாக்கள் நீங்கள் இந்த நாதாரியை கண்டியுங்கள். இந்த சைக்கோத்தனமான வெறிப்பிடித்த இனவாதி, மதவாதி, கதைக்க தெரியாத காமெடியர்கள் இன்று வியூஸுக்கும் லைக்ஸுக்குமாக கேவலம் அடுத்தவருடைய மதத்தை கேவலப்படுத்தி, அடுத்தவனுடைய மானத்தில் விளையாடி, அடுத்தவரை ஆத்திரப்படுத்தி கோபப்படுத்தி, இதெல்லாம் ஒரு பொழப்பா? வார்த்தை சுத்தம் இல்லாமல், நட்புறவை மதிக்காமல், ஒருவருக்கொருவர் மரியாதை செய்யாமல், கண்ணியத்தை இழந்து இந்த சமூக வலைத்தளத்தை சாக்கடையாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் கவலை. இந்த சைக்கோ மடையனுடைய புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்தால் இவனை தகுந்த வைத்தியரிடத்தில் கொண்டு போய் அவனுக்காக சிகிச்சை அளியுங்கள். மாறாக இந்த விசர் பிடிச்ச நாய்களை வீதியில் அலைய விட்டீர்கள் என்றால் சமூக வலைத்தளத்தில் உள்ள மனிதர்களுடைய உள்ளங்களை அது கடித்து குதறி அந்த உள்ளங்களை சின்னா பின்னமாக்கிவிடும். அந்த உள்ளங்கள் நொறுங்கப்பட்டால், அது உடைந்தால் மீண்டும் அதை ஒட்ட முடியாது. வலியிலும் வேதனையிலும் கதைக்கிறோம். எங்கள் உயிருக்கு மேலான குர்ஆன், அந்த குர்ஆனை இவன் இப்படி துப்பி ஏளனமாக பேசி இப்படி பேசுவது உங்களையும் எங்களையும் விரிசல் படுத்தும், பிளவுபடுத்தும், எதிரிகளாக்கும். அதை ஒருபோதும் நாங்கள் விரும்பவில்லை. தமிழாக்களோ முஸ்லிமாக்களோ சிங்களாக்களோ யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் மதித்து நடப்போம். இந்த பைத்தியக்காரனுக்கு வைத்தியம் பாருங்கள். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.